ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா முட்டை bonda எப்படி செய்யுதுன்னு சொல்லி தர போகிறோம். வாங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. Evening ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் பாஸ்க்காக உட்காந்து வீட்டில் உட்காந்து ஸ்நாக்ஸு ஒரு டீயாக கூட சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த முட்டை போண்டாவை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு நாலு முட்டை எடுத்து போட்டாச்சுங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றியாச்சுங்க. முட்டை முழுகிற அளவு இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது கூட கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். எதுக்காக கல் உப்பு ஆட் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா முட்டை நல்லா பார்த்திங்கன்னா உடையாமல் பாயில் ஆகி வரும். வந்து பார்த்திங்கன்னா மூணு விசில் விட்டு இப்போ நம்ம எடுத்துக்க போகிறோம் முட்டையை வந்து. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஜ்ஜிக்கு வந்து முட்டை bonda போடுறதுக்கு மாவு, அதாவது பஜ்ஜி மாவு இருக்குது இல்லைங்களா, bonda மாவு, அதை நம்ம வந்து கரைச்சி வச்சுக்க போகிறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே நம்ம ஃபைவ் டு டென் மினிட்ஸ் முன்னாடி நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சக்தி பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி bonda மாவு வரும். அந்த மாவு தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஏன் எதுக்காக நான் சொல்கிறேன், இது வந்து பிராண்டெல்லாம் நாங்கள் ப்ரொமோட் பண்ணல. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் கடல மாவு வாங்கி அதில் வந்து மிளகா பொடி, உப்பு இதெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும், இருக்காது சில டைம். ஆனால் இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் ஆகிருக்கும். காரம், உப்பும், உப்பு கொஞ்சமாக இருக்குங்க. உப்பு வந்து நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவில் வந்து சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேவையான ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு கரைச்சிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. அங்கே பாருங்கள், முட்டை வந்து இப்போ பார்த்திங்கன்னா விசில் வந்துச்சுங்க. குக்கர் வந்து பார்த்திங்கன்னா மூணு விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவு நல்லா கரைச்சி வச்சுக்க போகிறோம். கரைச்சிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மாவு நல்லா ஊறினா போதுங்க. ஓகேங்களா. நம்ம வந்து அந்த முட்டை bonda போடுறோன்றதால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தாங்க அந்த முட்டையில் வந்து பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக மாவு கரைச்சி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா. மாவு கரை இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து மாவு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கணும். ஓகேங்களா. மாவு ரெடி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் விசில் வந்துச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவை ஒரு ஓரமாக வச்சுட்டு முட்டையை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இறங்கிச்சுங்க. இப்போ முட்டையை வந்து நம்ம உரித்து எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா. பாருங்கள், முட்டை பாயில் ஆகி நல்லா ரெடியாக வந்திருக்கு. இப்போ தண்ணியெலாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு முட்டையை நல்லா ஆற வச்சு இப்போ முட்டையை வந்து உரித்து எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா. முட்டை ஆறத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம அதுக்குள்ளே வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஆட் பண்ணிட்டு போகிறோம். எண்ணெய் ஆட் பண்ணிட்டோம்னா அது வந்து எண்ணெய் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெய் சூடாகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து மாவுலாம் அப்புறமா கரைச்சி அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அப்புறம் எண்ணெய் காய் முட்டைலாம் உரித்து அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சி நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் முட்டையை குக்கரில் வைக்கும் போதே மாவை கரைச்சிடணும். மாவை கரைச்சிட்டு இப்போ நீங்கள் அந்த ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸில் விசில் வந்துடும். விசில் வந்துட்ட பிறகு நீங்கள் இந்த முட்டை ஆறுறதுக்குள்ளே நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா கடாயில் வந்து எண்ணெய் சூடாகிடும். அப்போ எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே உங்களுக்கு முட்டை சில்னஸ் ஆகிடும். முட்டையை உரித்து கட் பண்ணி நீங்கள் எண்ணெய் சூடான உடனே அங்கே நீங்கள் முட்டை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா.
டைமை வந்து சேவ் பண்ணுறதுக்காக தாங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? சில வி சில டிஷ்ஷெலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைம் வந்து பட்டு பட்டு பட்டுன்னு பண்ணிடலாம். அதுக்காக வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகாது. கிச்சனில் வந்து ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய வேலை இருக்காது. டைம் வேஸ்ட் ஆகிறது ஒரு பக்கம்னா கூட கிச்சனில் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கும் நின்றுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலையை பண்ணிங்கன்னா கிச்சனில் வந்து ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், முட்டையை உரிச்சாச்சு. ஓகேங்களா? முட்டையை ஓடெல்லாம் உரிச்சிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டையை வந்து பாதியாக கட் பண்ணிக்க போகிறோம். அதாவது ஆஃபாக நீட்டமாக கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணி அப்படியே நம்ம அந்த ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பஜ்ஜி மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அந்த பஜ்ஜி மாவை கரைச்சி வச்சுருக்கோம். அந்த மாவில் வந்து அப்படியே போட்டு டிப் பண்ணி அப்படியே நம்ம எண்ணெயில் போட போகிறோம். அவ்வளோதாங்க வேலை. ரொம்ப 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 சிம்பிளான டிஷ்ஷு, ஹெல்த்தியான டிஷ்ஷு. மோஸ்ட்லி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்காக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து காசு செலவாகுது அப்படின்றதுக்காக இல்லைங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ஏன்னா வீட்டில் நம்ம என்ன எண்ணெய் ஊற்றி செய்கிறோம், நம்ம வீட்டில் வந்து ஊற்றி செய்கிற எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஹீட் பண்ண எண்ணெயாக இருந்தாலும் நம்ம ஃபில்டர் பண்ணி அதை ஒரு அதை ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஹீட் பண்ணியிருப்போம், செகண்ட் ஒரு டைம் யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லை தேர்ட் ஒரு டைம் யூஸ் பண்ணுவோம். இது தாங்க வழக்கம். ஒரு ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணிட்டு நம்ம தூக்கி ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இருக்காது, இல்லை தூக்கி ஊற்றிடுவோம், எதனா பண்ணிடுவோம். ஆனால் கடையில் அதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை சேஞ்ச் பண்ணுறாங்கன்னே தெரியாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அது டெம்பரேச்சர் வந்து ஹீட்டில் வந்து அது கொதிச்சுட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து முடிஞ்சளவு வீட்லேயே வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸை சாப்பிட்லாம். பாருங்கள், முட்டையை கட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே அந்த கட் பண்ண முட்டையை எடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கரைச்சி வச்சுருக்க மாவில் டிப் பண்ணுறோம் பாருங்கள். அவ்வளோதாங்க. அந்த மாவை எடுத்து மேலே விட்றோம், டிப் பண்ணுறோம். டிப் பண்ணி அப்படியே நம்ம இப்போ வந்து எண்ணெயில் போடுறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ஸ்நாக்ஸ் முட்டை bonda. ஓகேங்களா? ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து உங்களுக்கு வேலையே முடிஞ்சுதுங்க. ஓகேங்களா? எண்ணெயில் போட்டு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதே நீங்கள் பஜ்ஜி மாவுலேயே வந்து நார்மலாக நீங்கள் வாழைக்காய் பஜ்ஜி போடலாம், ஆனியன் பஜ்ஜி போடலாம், ஓகேங்களா, வெங்காய பஜ்ஜி போடலாம், எல்லாமே போட்டுக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கோம், நல்லா இருந்தது. அதனால தாங்க மறுபடியும் வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து முட்டை bonda ட்ரை பண்ணோம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு நார்மல் bonda மாதிரி போட்டோம். ஒரு நாள் ஒரு நாள் ட்ரை பண்ணோம் மாவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மாவு நல்லா தாங்க இருந்தது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை bonda நல்லா பாயில் ஆகி வந்துச்சுங்க, ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து எடுத்துடலாம். ஒரு டூ டைம் திருப்பி விடுவோம். திருப்பி விட்டுட்டு அந்த எண்ணெய் வந்து கொதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிடுச்சு. ஓகேங்களா? அந்த கம்மியான பிறகு நம்ம எடுத்துடலாம்.
அந்த உள்ளே இருக்க வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் வேஸ்ட்டு மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக போயிருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்கு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை சின்ன சின்னதாக அதெல்லாம் வந்து தனியாக எடுத்துருங்க. ஏன்னா அது வந்து விட்டோம்னா ரொம்ப தீஞ்சி ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிரும். அது ஃபஸ்ட்டே கூட நீங்கள் போட்ட உடனே ஒரு ஆஃப் மினிட்லேயே கூட அது தனித்தனியாக ஒதுங்கிடும். ஒதுங்கிட்ட பிறகு நீங்கள் அதை எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், முட்டை bonda ரெடி. என்ன சுவையான டேஸ்டான ஹெல்தியான முட்டை bonda ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு எதனா வீடியோ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்ம நமக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை பார்த்துட்டு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து அதை வந்து அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த மாவுலேயும் மோஸ்ட்லி வந்து கலர்லாம் எதுவுமே இல்லைங்க. ஓகேங்களா? இது வந்து நார்மல் பஜ்ஜி மாவு. அதில் வந்து அந்த மிளகா பொடி ஆட் பண்ணியிருக்காங்க, அது கலர் தெரியுது. நீங்கள் வந்து அந்த கலருக்காக எதனா ஆட் பண்ணால், அந்த ரெட் கலரோ மற்ற கலரோ ஆட் பண்ணால் கண்டிப்பாக இன்னும் வந்து கலர் நல்லா தெரியும். நான் வந்து கடையிலலாம் நிறைய சாப்பிட்ருக்கேன். கடையிலலாம் வந்து அந்த கலர் பவுட்ரு ஆட் பண்ணுவாங்க கம்பல்சரி. வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து நல்லா ரெட்டிஷாக தெரியும். இது பாருங்கள், நார்மல் கடல மாவு கலரில் தான் இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் எல்லாமே ஆயில் ஐட்டம் தான் நம்ம சாப்பிட்றோம், தப்பு இல்லை. அதை வந்து நல்லதாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? உணவே மருந்து. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செஞ்சு எப்பயுமே வந்து ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? உடம்பை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுங்க. அதனால் வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்நாக்ஸ் வந்து இப்போ வீட்டில் செஞ்சிங்கன்னா ரெண்டு bonda சாப்பிட்ற இடத்துல இன்னும் நாலு bonda கூட சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? நம்ம ஒன்றும் டெய்லி முட்டை bonda செஞ்சு சாப்பிட போகிறதில்ல. ரெண்டு bonda சாப்பிட்றதுல இன்னும் ரெண்டு bonda சேர்த்து சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? இதுவே நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டீங்கன்னா அது எந்த எண்ணெயில் எப்படி செஞ்சுருப்பாங்க தெரியாது. பாருங்கள், இப்போ நான் அந்த முட்டை போண்டாவை காமிக்கிறேன் பாருங்கள். எந்த வித கலரும் ப்ரெசர்வேட்டிவ் கலர் எதுவுமே இல்லாத நார்மல் கலராக தாங்க இருக்குது பாருங்கள். இந்த மாவு வந்துட்டு பாருங்கள், கடிச்சு காமி நல்லா உள்ள மாவுலாம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. முட்டை bonda வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.